தவெக கட்சியுடைய தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் அவருடைய பொறுப்பை உணர்ந்து தான் செயல்படுறாரா, இல்ல இன்னும் மக்கள் கிட்ட நெருங்க முடியாத இடத்துல இருந்தே அரசியல் செய்ய முயற்சி செய்யறாரா? அப்படி மகாபலிபுரம் ரெசார்ட்ல என்னதான் நடந்துச்சு? திரு விஜய் அவர்களினுடைய இந்த செயலை மக்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் ஏத்துக்கிறாங்களா? என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு எக்ஸ்க்ளூசிவான ரிப்போர்ட் இதோ உங்களுக்காக. தவெக கட்சி சார்பா கரூர்ல ஏற்பாடு செய்யப்பட்ட பொதுக்கூட்டம் ஒரு பெரும் துயரமா மாறின சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். அந்த சம்பவத்துக்கு யார் காரணம் அப்படின்னு யோசிக்கிறத விட அதுக்கு விஜயோடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற விஷயம் தான் இப்ப வரைக்கும் பல பேராலையும் பல விமர்சனங்கள் வைக்கப்படுது. எந்த டிவி சேனல் ஓபன் பண்ணாலும் விஜய் செஞ்சது சரியா இல்ல தப்பா அப்படின்னு தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய மௌனம் உண்மையாவே தாங்க முடியாத ஒரு துக்கத்தினால ஏற்பட்டதா இல்ல என்ன செய்யறது அப்படின்னு புரியாம இதை சரி செய்யறதுக்காக அவர் எடுத்துக்கிட்ட கேப்பா, இது இன்னும் புரியாத புதிராவே இருக்கு. அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை கரூர் இன்சிடென்ட்ல பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களை தனி பேருந்து மூலமா அழைச்சிட்டு வரப்பட்டு மகாபலிபுரம்ல இருக்க ஒரு ரெசார்ட்ல தங்க வைக்கப்பட்டு திரு விஜய் அவர்களுடைய பிரைவேட்டான ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. கரூர் நிகழ்வு நடந்து சரியா ஒரு மாசம் ஆனதுக்கு அப்புறமா இப்படி ஒரு ஏற்பாட்டை செஞ்சிருக்காங்க தவெகவினர். பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேர்ல சந்திச்சு கண்ணீர் விட்டு அழுததாகவும் நடந்த சம்பவத்துக்கு மனதார மன்னிப்பு கேட்டதாகவும் சொல்லப்படுது. ஆனா மீடியாக்கும் மற்ற பொதுமக்களுக்கும் சுத்தமா அனுமதி மறுக்கப்பட்டதுனால உண்மையாவே இது நடந்துச்சா இல்லையா அப்படின்னு முழுசா தெரியல. இப்படி ஒரு நிகழ்வை ஏற்பாடு செஞ்ச விஜய் அவர்கள் மீதும் தன்னுடைய சொந்த இழப்பையும் மீறி அவரை பார்க்க வந்த குடும்பத்தை பத்தியும் பல கடினமான விமர்சனங்கள் எழுந்துகிட்டு தான் இருக்கு. இப்படி ஒரு செயலை இதுவரைக்கும் எந்த அரசியல்வாதியும் செஞ்சதில்லை அப்படின்னு, மக்களை நேர்ல போய் கூட சந்திக்க முடியாத தலைவர் அப்படின்னு விஜய் அவர்கள் மேல பல விமர்சனங்கள் தொடர்ந்து எழுந்துகிட்டு தான் இருக்கு. இந்த விமர்சனங்கள் எல்லாமே திரு விஜய் அவர்களினுடைய கவனத்துக்கு கண்டிப்பா போயிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில அடுத்து அவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறதையும் இதுக்கான பதிலா அவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறதையும் பல பேர் தொடர்ந்து எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. இதுக்கு இடையில இந்த மீட்டிங்க்கு வந்த ஒரு நபரை அந்த ஸ்டார் ஹோட்டலுக்குள்ள அனுமதிக்காத சர்ச்சையும் எல்லாரையும் கவனிக்க வச்சிருக்கு. ஒரு உயிரை இழந்த சோகத்தை கூட முழுசா அனுபவிக்காம ரெசார்ட்ல தங்கி ஒரு நடிகரை பார்க்கணுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருடைய மனசுலயும் வர்றத தப்புனே சொல்ல முடியாது. இருந்தாலும் இப்படியெல்லாம் விமர்சனங்கள் வரும் அப்படின்னு எதிர்பார்த்திருக்கவே மாட்டாரு விஜய் அவர்கள். அவர் எது செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு முழுசா நம்புறாங்க அவருடைய தொண்டர்கள். எது எப்படி இருந்தாலும் தொடர்ந்து பல சிக்கல்கள்ல சிக்கியிருக்க திரு விஜய் அவர்கள் இன்னும் கவனமா அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல அடியெடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி பல நடுநிலையாளர்கள் மத்தியில சொல்லப்படுது. அரசியல்ல வெற்றியா தோல்வியா அப்படிங்கறத விட மக்களுடைய நல்மதிப்பை வாங்குறது தான் முக்கியம் அப்படிங்கறத விஜய் புரிஞ்சுக்குவாரா? விஜயுடைய அடுத்த நகர்வு என்னவா இருக்கும்? இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Stay tuned for more update guys.